ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் கோவக்காய் காய்ச்சாச்சி. இந்த பெருமையெல்லாம் நம் பொன்செல்வி டெரஸ் கார்டன் அவங்களுக்கு தான் சேரும். இருக்காங்க, மழை வர மாதிரியும் இருக்காங்க. இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இங்கே பாருங்கள், குட்டி செம்பருத்தி பூக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. பேபி செம்பருத்தி பூத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், நான் ஒரு ஷார்ட்ஸில் ஒரு பாட்டு போடணுங்கிற ஆசையில் இருக்கேன். அடுத்தது பாட்டு போட போகிறேன். அதையும் நீங்கள் விரும்பி பார்ப்பீங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. நேற்றுக்கு எடுத்த வீடியோவில் தான் பாட்டு ஹேங்கிங்கோட பாட்டு வரும். அதையும் நீங்கள் பாருங்கள், சரியா? ரொம்ப எனக்கு சந்தோஷம். பொன்செல்வி டெரஸ் கார்டன் சிஸ்டர், நீங்கள் முதல் கமெண்ட் போடுவீங்க தானே? இதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுங்க, சரியா? இங்கே பாருங்கள், நான் அதோடையே முடிக்கிறேன். கோவக்காயை நல்லா நீளமாக என்ன செய்ய போகிறேன், இப்படி இவங்க கொண்டு போய் அங்கே கொண்டு போய் இந்த கொடியை இவங்களுக்கெல்லாம் நடுவில் நன்றி வணக்கம் சொல்ல போகிறோமே. நன்றி வணக்கம். கத்திரிக்காய், மச்ச மிளகாய் எல்லாம் பூக்கள்லாம் நாளைக்கு அறுவடை பார்ப்போம், சரிங்களா? நிறைய இருக்காங்க, நான் பறிக்கலை. நான் பறித்து நாளைக்கு நான் அறுவடை வீடியோ போடுறேன். நன்றி வணக்கம்.